ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி எடுத்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா பிசி ஐம்பத்தஞ்சுலாம் கூட கொடுத்து நான் ஏழ்நூற்றி ஐம்பத்தஞ்சு கொடுத்துருந்தேன் பார்த்தீங்களா. ஸோ அதுக்கு ஃபுல் பவர் வச்சுட்டான். ஏன்னா ஏற்கனவே ஒரு ஒரிஜினல் நம்பர் வச்சா ஒரிஜினல் தான் வைக்கணும். முந்நூற்றி ஐம்பத்தஞ்சுன்னு இருக்குது பார்த்தீங்களா. முந்நூற்றி ஐம்பத்தஞ்சுலேருந்து ஏ போர்டுக்கு மூணு வந்துருச்சுன்னா பிசிக்கு ஐம்பத்தஞ்சு வரணும். பவரில் வந்திருந்தால் அதே மாதிரி பவர் வைக்கணும். ஆனால் சி போர்டுக்கு அவன் கணக்கு வந்து பார்த்திங்கன்னா சி போர்டு பவர் கணக்கு வச்சுட்டான். ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு சி போர்டு எட்டு பவரு, ஏபிக்கு டபுள் ஜீரோ வரணும், பிசியில் டபுள் ஜீரோ இன்றைக்கி கொண்டு வந்துட்டான். ஆனால் இன்றைக்கி பிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு ஏ போர்டு மூணு எடுத்துகிட்டு வந்து மூணு குழு நம்பராக கொடுத்துருக்குறான். பிசிக்கு ஐம்பத்தஞ்சு தான் வந்திருக்கணும். அதனால தான் நான் ஏழ்நூற்றி ஐம்பத்தஞ்சு கொடுத்துருந்தேன். ஸோ அதையும் ஃபுல் பவர் வச்சு கொண்டு வந்துட்டான். இதையும் ஃபுல் பவர் வச்சு பிசிக்கு மட்டும் டபுள் ஜீரோ கொடுத்துருக்கலாம். ஸோ ஒரு சில டைமும் ஸ்ட்ரைட்டாக கொண்டு வருவான்ட்டு தான் நான் ஐம்பத்தஞ்சாக கொடுத்துருந்தேன். ஏன்னா இது மட்டும் காரணம் கிடையாது. இப்போ மந்த்லி சார்ட்டில் பார்த்தீங்கன்னா, ஸோ மந்த்லி சார்ட்டில் பாருங்கள், அஞ்சாம் நம்பரை நிறுத்தினால் அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் நிறுத்தி டபுளாக வைக்கணும். ஸோ போன மாதம் வந்து சி போர்டுக்கு அஞ்சு நிறுத்தக்குள்ள அதே மாதிரி மந்த்லி சார்ட்டில் அடுத்த மாதம் அஞ்சை நிறுத்தி டபுளாக வைக்கணும். இதை வச்சு தான் நான் ஐம்பத்தஞ்சு கொடுத்துருந்தேன். ஆனால் அவன் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பாருங்கள் ஜீரோ நிறுத்திட்டான். ஸோ ஃபஸ்ட் நாள் ஜீரோ நிறுத்தி டபுள் வைக்கணும். வரலைன்னா அடுத்த நாள் டபுள் ஜீரோ ஏபிக்கு வந்திருக்கணும். ஆனால் பிசியில் டபுள் ஜீரோ வைக்கக்குள்ள இந்த தொள்ளாயிரமே எடுத்துகிட்டு வந்து இங்கே தொள்ளாயிரத்தை எடுத்துகிட்டு வந்து ரிசல்ட்டாகவே கொடுத்துட்டான். ஸோ நான் இதை எதிர்பார்க்கல, நான் இந்த நம்பர் தான் எதிர்பார்த்துருந்தேன். அஞ்சை நிறுத்தி டபுளாக வைக்கணும் தான் ஏழ்நூற்றி ஐம்பத்தஞ்சு கொடுத்துருந்தேன். ஸோ டபுள் ஜீரோ ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா டபுள் ஜீரோ நிறுத்தினதுனால, ஸோ இந்த ஜீரோ நிறுத்தினதுனால ஜீரோ நிறுத்தி அப்படியே டபுளாக பிசிக்கு ஜீரோ நிறுத்தி டபுள் கொண்டு வரக்குள்ள இந்த தொள்ளாயிரத்தை அப்படியே எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சுட்டான் நண்பா. ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒரு ட்விஸ்ட் கொடுத்துட்றோம். சரி, இப்போ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேம் இந்த இன்றைக்கி தொள்ளாயிரம் வந்துச்சு பார்த்தீங்களா. ஸோ இந்த தொள்ளாயிரம் இந்த தொள்ளாயிரத்தை எடுத்துகிட்டு வந்து இங்கே ரிசல்ட்டாக கொடுத்துருக்குறோம். இதே பேட்டர்னில் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபதுன்னு இருக்கும். இந்த நானூற்றி அறுபது எடுத்துகிட்டு வந்து இங்கே ரிசல்ட்டாக கொடுக்கக்குள்ள இந்த எண்டில் இருக்கிற நம்பரு எட்நூற்றி அறுபத்தி மூணு வரும்னு சொல்லி நான் கொடுத்துருந்தேன். அதுக்கு பதிலாக அவன் என்ன பண்ணியிருப்பான்னா நானூற்றி அறுபது நானூற்றி அறுபது ரிசல்ட்டாக எடுத்துகிட்டு வரக்குள்ள ஒரு ஸ்டெப்பு கீழே இறக்கி பார்த்தீங்கன்னா சாரி இந்த நானூறு எடுத்துகிட்டு வந்து அடுத்த நாளே நானூறு வச்சுட்டான். புரியுதுங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நானூற்றி அறுபது ஓகேங்களா? இந்த நானூற்றி அறுபது எடுத்துகிட்டு வந்து இங்கே நானூற்றி அறுபது ரிசல்ட்டு கொண்டு வந்துட்டான். அதுக்கு அடுத்த நாள் என்ன பண்ணியிருக்கிறான், இந்த நானூறு எடுத்து ஸோ நானூறுன்னு கொண்டு வந்துருக்கிறான். இப்போ இதே சேம் பேட்டர்னில் தொள்ளாயிரம் எடுத்துகிட்டு வந்து இன்றைக்கி தொள்ளாயிரம் ரிசல்ட் வந்துருச்சு. அப்போ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சி போர்டு ஜீரோ, இந்த இடத்த ஜீரோ ஓகேங்களா? அப்போ ஜீரோங்குள்ளே ஜீரோ முப்பதுங்கிற நம்பர் நாளைக்கு வந்து ஜீரோ முப்பது ஒன்றாந்தேதி ஜீரோ முப்பது ஒரு பேட்டர்ன் எடுத்துக்குவோம். அதே மாதிரி ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன் இந்த அறுநூற்றி நாற்பது எடுத்து வச்சான் பார்த்தீங்களா? இந்த மாதிரி பேட்டர்னில் இதுக்கு முன்னெல்லாம் நிறையா டைம் கொண்டு வந்திருக்கிறோம். இந்த சாரி நானூற்றி அறுபது நானூற்றி அறுபது அப்படியே ஃபுல் ரிசல்ட் அப்படியே நானூற்றி அறுபதை நம்பர் திருப்பாமல் ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு வந்திருக்கிறோம். அப்படி பார்க்கல எட்நூற்றி அறுபத்தி மூணு, இந்த எட்நூற்றி அறுபத்தி மூணு இங்கே வந்திருக்கணும். ஸோ எட்நூற்றி அறுபத்தி மூணு இன்னும் பெண்டிங்கில் இருக்குது ஓகேங்களா? இப்போ அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா தொள்ளாயிரம், இந்த தொள்ளாயிரத்தை எடுத்துகிட்டு வந்து இன்றைக்கி ரிசல்ட்டாக கொண்டு வந்துட்டான். அப்போ இதுக்கு நேர் ஆப்போசிட்டில் எட்நூற்றி அறுபத்தி மூணு முந்நூற்றி அறுபத்தெட்டு இதுதான் நாளைக்கு வந்து ஸோ ஒன்றாந்தேதி வரத்துக்கு அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. எட்நூற்றி அறுபத்தி மூணு முந்நூற்றி அறுபத்தி எட்டு இதை நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது சி போர்டு, அதாவது சாரி பி போர்டில் வந்து ஒன்று ஆறு வரணும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுன்னு வச்சுக்கோங்களா, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுன்னு இருக்குது ஓகேங்களா? ஏ போர்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா கீழேருந்து ஒன்பது அஞ்சு ரெண்டுன்னு இருக்குது. அப்போ ஏ போர்டுக்கு பவரு நாலு, அப்போ மேலே இருக்கிற இந்த ஐம்பத்தி ரெண்டுக்கு ஒரு நம்பர் பவர் வச்சு ஐம்பத்தி ஏழு. ஸோ இந்த நம்பர் புரியுதுங்களா? தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு இங்கே நானூற்றி ஐம்பத்தி ரெண்டுன்னு வந்திருக்கணும். நாலு மட்டும்தான் வந்திருக்கு ஓகேங்களா? நாலு மட்டும் க்ளூ நம்பராக கொடுத்துட்டு பிசிக்கு ஐம்பத்தி ரெண்டு வரணும், அதை பவர் வச்சு ஐம்பத்தி ஏழு ஓகேங்களா? இப்போ இதே பேட்டர்னில் இன்றைக்கி கொண்டு வந்துக்கிற நம்பர் பார்த்தீங்கன்னாலும் சேம் பேட்டர்ன் தான். இன்றைக்கி வந்து தொள்ளாயிரம் தொள்ளாயிரம்னு இருக்குங்களா? அப்போ தொள்ளாயிரம்னு கணக்கு வச்சுக்கிட்டிங்கன்னா நானூற்றி அறுபத்தஞ்சி ஏ போர்டு ஒன்பது இன்றைக்கி ஓகேங்களா? இன்றைக்கி ஏ போர்டு ஒன்பது, பிசிக்கு அறுபத்தஞ்சி வரணும். அறுபத்தஞ்சை பிசியில் அறுபத்தஞ்சி பதினஞ்சு நம்ம எடுத்துக்கணும். பிசி கொண்டு வரணும் அறுபத்தஞ்சி பதினஞ்சு. அப்போ மூணு வாரத்துக்கு வீக்லி சார்ட்டில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அதிகமாக. ஸோ இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே இங்கே நானூற்றி அறுபது நானூற்றி அறுபது கொண்டு வரக்குள்ள இந்த நேர் ஆப்போசிட்டு இந்த பக்கம் எட்நூற்றி அறுபத்தி மூணு இங்கே அடுத்த நாள் வந்திருக்கணும், வரல. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரம். ஸோ அந்த தொள்ளாயிரத்தை இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்துட்டான். இதுக்கு நேர் ஆப்போசிட்டில் எட்நூற்றி அறுபத்தி மூணு இருக்குது. இது வந்து நாளைக்கு கொண்டு வரணும். ஏற்கனவே பெண்டிங்கில் இருக்கிறதுனால நாளைக்கு கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் மூணு நம்ம எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிட்டோமா ஸோ இப்போ மூணாம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு எதனால இருக்குதுன்னு சொல்கிறேன்னா எட்நூற்றி ஒன்பது. ஓகேங்களா? எட்நூற்றி ஒன்பதை காமனாக வச்சுக்கிட்டிங்கன்னா ஒன்பதுக்கு பவரு நாலு, அதே மாதிரி ஜீரோவுக்கு பவரு அஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டான். அடுத்தது ஏ போர்டு எட்டுக்கு பவரு மூணு, ஏ போர்டு மூணு வரணும். ஸோ ஏ போர்டு மூணு வரதுனால நம்ம மூணு எங்கேனாலும் எடுத்துகிட்டு வரலாம். அப்போ மூணு வந்துச்சுன்னா பி போர்டு ஒன்று ஆறு வரணும். ஸோ ஒன்று ஆறு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒன்று ஆறு பி போர்டு வரணும்னு சொன்ன பார்த்தீங்களா, அது எப்படின்னா இதில் பாருங்கள், ஏற்கனவே நான் சொன்ன நம்பரு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டை ஸோ ஒன்பதுக்கு பவர் நாலு. ஓகேங்களா? ஒன்பதுக்கு பவர் நாலு வச்சுட்டா அதுக்கு மேலே இருக்கிற நம்பரு ஆக்சுவலாக மொதல் நாளே இந்த இடத்தையே ஐம்பத்தி ஏழோ ஐம்பத்தி ரெண்டோ வந்திருக்கணும். அதுக்கு பதிலாக என்ன பண்ணியிருக்கிறோம், ஏபியில் ஐம்பத்தி ஏழுன்னு வச்சுருக்கிறோம். ஸோ இதே கான்செப்ட் தான். அப்போ நானூற்றி அறுபத்தி அஞ்சுன்னு இருக்குது பார்த்தீங்களா, நானூற்றி அறுபத்தஞ்சு. ஸோ நாலுக்கு பவரு ஒன்பது. ம் அதுக்கு அடுத்தது அஞ்சுக்கு பவரு ஜீரோ கொண்டு வந்துட்டான். அதுக்கு அடுத்தது நம்மளுக்கு வர வேண்டிய நம்பர் ஆறுக்கு பவரு பி போர்டு ஒன்று வரணும். ஸோ ஒன்று ஆறு பி போர்டு வந்துச்சுன்னா இதில் நம்ம மூணு எடுத்துக்கலாம். மூணு கண்டிப்பாக வீக்லி சார்ட்டை பொறுத்த வரைக்கும் வரணும். இப்போ பார்த்த பேட்டர்ன் பிரகாரம் கொடுக்குறேன். ஸோ உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா ப்ளே பண்ணி பாருங்கள். ஏபிபிசிஎஸ்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏபியில் பார்த்தீங்கன்னா அஞ்சு நம்பர் முப்பத்தாறு முப்பத்தொன்று அறுபத்தி மூணு பதினஞ்சு அறுபத்தஞ்சு, பிசியில் பதிமூணு அறுபத்தி மூணு முப்பத்தாறு பதினஞ்சு அறுபத்தஞ்சு, ஏசியில் முப்பத்தாறு அறுபத்தி மூணு. நான் பி போர்டு ஒன்று ஆறு வரணும், மூணு கண்டிப்பாக வரணும். அதனால தான் நான் வந்து பார்த்திங்கன்னா ஏபியில் முப்பத்தொன்று பிசியில் வந்து பார்த்திங்கன்னா பதிமூணும் கொடுத்துக்கிறேன். ஏசியில் வந்து முப்பத்தாறு முப் அறுபத்தி மூணு மட்டும் தான் கொடுத்துருக்குறேன். ஆல் போர்டு மூணு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் ஒன்றா நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இதை வச்சு உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா ப்ளே பண்ணி பாருங்கள். த்ரீ டிஜிட்டை பொறுத்த வரைக்கும் எட்நூற்றி அறுபத்தி மூணு பாக்ஸாக கொடுத்துருக்குறேன். எட்நூற்றி அறுபத்தி மூணு திருப்பி ப்ளே பண்ணால் ஆறு நம்பர் வரும். எக்ஸ்ட்ரா ஒரு நம்பர் பி போர்டுக்கு ஒன்று வரதுனால எட்நூற்றி பதிமூணுன்னு கொடுத்துக்கிறேன் நண்பா. இந்த நம்பரை உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா இந்த நம்பரை எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். டியர் கெஸ்ஸிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நாள் மட்டும் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா டியர் கெஸ்ஸிங்கு ஸோ எந்த மாதிரி பேட்டர்னில் கொண்டு வரேன் நல்லா நோட் பண்ணிட்டு, ஏன்னா ஸோ ரெண்டு நாளாக தொடர்ந்து பாஸே ஆகலை. நேற்று ஆறு மணிக்கு மட்டும் தான் பாஸ் ஆகிருந்துச்சு. ஸோ மற்றபடிக்கு எல்லாமே எதுவும் செட் ஆகலை. அதனால் கொஞ்சம் நல்லா பார்த்துட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் டிலே ஆனாலும் நல்லா கெஸ்ஸிங்காக கொடுக்கணும். அதுக்கும் அதனால தான் நான் இன்றைக்கி கெஸ்ஸிங்கே கொடுக்கல. ஸோ கொஞ்சம் நாளைக்கு ஒரு நாள் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா ஒன்றாந்தேதி நாளைக்கு ஒன்றும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆல் போர்டு நம்மளுக்கு ஹிட் ஆனால் கூட சந்தோஷம்தான். ஆல் போர்டு ஏபிசி த்ரீ டிஜிட்டை வந்து உங்கள் கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணி எடுத்துக்கோங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நம்பரை எடுத்து தரேன். ஸோ அடுத்த ஒரு நல்ல கெஸ்ஸிங்கில் சந்தி சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.